அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஐப்பசி மாதம் பிரதோஷம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ் மாதங்களில் ஏழாவது மாதமாக வருவது ஐப்பசி மாதம். பாவங்களை போக்கி புண்ணியங்களை பெருக்கிக் கொள்வதற்கான மாதங்களின் துவக்க மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் தீபாவளி, கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம், அன்னாபிஷேகம் போன்ற பல சிறப்பான நாட்கள் வருகின்றன. இவை அனைத்துமே நமக்கு அளவில்லாத நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாபெரும் திருநாளாக விளங்குகிறது. ஐப்பசி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்தால் வீட்டில் குறைவில்லாத செல்வம் சேரும் என தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கான வழி கண்டிப்பாக கிடைக்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ வேளையில் நீங்கள் பரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவது மாபெரும் சிறந்தது. ஐப்பசி மாதம் என்பது மழைக்காலத்தின் துவக்க மாதமாகும். சூரிய பகவான் துலாம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்பதனால் இந்த மாதம் இதனை துலா மாதம் என்றும் சொல்வதுண்டு. தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் என்பது ஐஸ்வர்யங்களையும் கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறந்த மாதமாகவும் விளங்குகிறது. குறிப்பாக வீட்டில் செல்வ செழிப்பு குறையாமல் சேர்ந்து கொண்டிருப்பதற்கு மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்குரிய மிக முக்கியமான மாதமாகவும் திகழ்கிறது. முக்கியமாக இந்த மாதத்தில் அதாவது செய்யக்கூடிய வழிபாடு பலன்களுக்கு பலன் அதிகமாக இருக்கும். அதிலும் இந்த பிரதோஷ விரதம் என்பது மாபெரும் சிறப்பம்சம். இந்த துலா மாதத்தில் காவிரியில் சென்று புனிதமாக நீராடுவது சிறப்பானதாகும். இந்த மாதத்தின் முதல் நாளே இந்த ஆண்டு மங்களகரமான முக்கியமாக இந்த சனிக்கிழமையில் இந்த நாள் நீராடுவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி தோஷத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனையும் விளக்க கொடுக்கும். ஐப்பசி மாதத்தில் கங்கை உள்ளிட்ட அனைத்து நதிகளுக்கும் தங்களின் சக்தியை புதுப்பித்துக் கொள்ளவும் பாவங்களை போக்கிக் கொள்ளவும் காவிரியில் வந்து ஐக்கியமாகி நீராடி செல்வதே ஐதீகமாகும். அந்த காவிரி தாயே நம் தனது தலையில் வைத்திருக்கும் பரம்பொருள் சிவபெருமானையும் வழிபட வேண்டும். அதனால் தான் இந்த மாதத்தில் காவிரியில் நீராடினால் அனைத்து புனித நதிகளிலும் நீராடிய பலன் தரும். ஐப்பசி மாதத்தில் பரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவது சிறந்த பலன். ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கும் அன்னாபிஷேகம் செய்வது வழக்கம். இந்த மாதத்தில் அன்னாபிஷேகத்திற்கு தேவையான அரிசி, காய்கறிகள் போன்றவற்றை கோவிலுக்கு தானமாக கொடுப்பது நல்லது. இதனால் வீட்டில் எப்போதும் உணவு பஞ்சம் என்பதே ஏற்படாது. ஒரு அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் கோடி லிங்கங்களை தரிசித்து வழிபட்ட புண்ணிய பலன் கிடைக்கும் என்பார்கள். அதனால் இந்த மாதத்தில் கண்டிப்பாக இந்த பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்வதும் சிவபெருமானுடைய கோவிலுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதும் உளவார பணி செய்வது ஆகிய பல மடங்கு அதிகரிக்குமான புண்ணியங்களை தரும்.
ஐப்பசி மாதத்தில் வரும் இந்த பிரதோஷம் மிகவும் மகத்துவம் வாய்ந்த நிறைந்ததாகும். இந்த தினத்தில் விரதம் இருந்து பரம சிவபெருமானை வழிபட்டால் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி மாதத்தில் காவிரி நீராடி துவாதசி திதியில் பெருமாளை தரிசிப்பதனால் வீட்டில் தனம் தானியம் பெருகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், கடன் பிரச்சனையில் இருந்து விடுபட முடியும். முக்கியமாக நாம் வாங்கிய கடன் மட்டுமின்றி பிறவி கடனையும் தீர்க்கும், புண்ணியம் சேர்க்கும் மாபெரும் சிறந்த மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது. இந்த ஐப்பசி மாத பிரதோஷ வேளையில் மாலையில் வீட்டில் 6 நெய் தீபமேற்றி மகாலட்சுமி வழிபடுவது சிறந்தது. இதனால் மகாலட்சுமி அருள் எப்போதும் கிடைக்கும். நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்கும் மகாலட்சுமி அருள் கடாட்சத்தால் வீட்டில் குறையாத செல்வம் சேரும், கடன் பிரச்சனையால் தீரும். அதே போலத்தான் ஐப்பசி மாதங்களில் முக்கியமாக லட்சுமி குபேர பூஜை செய்வது மாபெரும் சிறப்பான பலனை தரும். குபேரருக்கு நாணயங்களால் அபிஷேகம் செய்வது, அர்ச்சனை செய்வது ஆகியவை மாபெரும் புண்ணிய பலன்களை தரவல்லது. முக்கியமாக ஐப்பசி மாதத்தில் எல்லாது ஐப்பசி மாதத்தில் என்பது இந்த பிரதோஷ வேளையில் பரம்பொருள் சிவபெருமானை வழிபடுவது என்பது மாபெரும் புண்ணியமாகவே இருக்கிறது. சிவபெருமானை வழிபட ஒரு சிறந்த மாதமாகவே இந்த மாதம் இருப்பதனால் இந்த பிரதோஷ வேளையில் கண்டிப்பாக வழிபடுங்கள். பிரதோஷம் இந்த முறை ஐப்பசி மாதம் முக்கியமாக மாபெரும் புண்ணிய பலன்களை தரவல்லது. இது பாவ பிரதோஷம், எல்லா பாவங்களை போக்கக்கூடியது என்பதனால் இந்த பிரதோஷத்தின் விரத முறை மற்றும் கூடுதல் மகிமைகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்கிறது. முக்கியமாக பிரதோஷங்களில் மாபெரும் சக்தி வாய்ந்த பிரதோஷமாக ஐப்பசி மாத பிரதோஷம் விளங்குவதால் மாபெரும் சிறப்பம்சத்தை பெற வல்லது. குறிப்பாக பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் படைத்து பூஜை செய்வது வழக்கம். மாதந்தோறும் இருமுறை வளர்பிறை தேய்பிறை திரியோதசி திதியில் மூன்றாம் நாள் நாட்கள் வரும். இதுவே பிரதோஷ தினங்களாகும். இந்த நாட்கள் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரம் பிரதோஷ நேரமாகும். இந்த நேரத்தில் பரம்பொருள் சிவபெருமானை வழிபட்டால் மற்ற நாட்களில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறலாம் என்பது நம்பிக்கையாகும். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அறிந்து நீலகண்டனானது இந்த பிரதோஷ நேரத்தில்தான். தேவர்களும் அசுரர்களும் போட்டி போட்டு கொண்டு பாற்கடலை கடைந்த போது திருமகள், ஐராவதம், காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி, குலஸ்துபமணி முதலியவை ஒவ்வொன்றாக தோன்றின. லட்சுமியை திருமால் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மற்ற பொருட்களை இந்திராதி தேவர்கள் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் கூடவே கொடிய ஆலகால விஷமும் வெளிப்பட்டது. இதனை கண்டு தேவர்களும் முனிவர்களும் பெரிதும் நடுங்கினர். உயிர்களை காப்பாற்ற பரம்பொருள் சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை உண்டார். தன் கணவரின் உடலில் விஷம் பரவுவதைக் கண்ட பார்வதி தேவி தன் கரங்களால் அவரை தொட விஷம் சிவனின் நெஞ்சு குழியிலேயே நின்றுவிட்டது.
இதனால் இறைவன் நீலகண்டனானார். இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் என வழங்கப்படுகிறது. முக்கியமாக இந்த பிரதோஷம் என்பது, அதாவது ஐப்பசி மாதம் என்பது தமிழ் மாதங்கள் விசேஷமான மாதம். இந்த மாதத்தில் வருகின்ற பிரதோஷம் மகத்துவமானது. இன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்தால் முக்கியமாக நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்லாமல் ஐப்பசி துலா மாதம் என்பார்கள். காவிரியில் துலாம் ஸ்தானம் கட்டாயம் செய்ய வேண்டும். மயிலாடுதுறையில் காவிரி கரையில் துலாஸ்தானம் கட்டும் என்ற ஒரு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்தில் காவிரி நீராடி துவாதசி திதியில் பெருமாளை தரிசிப்பது மகா புண்ணியமாகும். அதனால்தான் இந்த வேளையில் பரம்பொருள் சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபாடு என்பது சாலச் சிறந்தது. அதனால் தானம் தானியம் பெருகும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், கடன் தொல்லையிலிருந்து கண்டிப்பாக விடுபட முடியும். பிரதோஷ நிலையில் காலையிலிருந்து விரதம் இருந்து பிரதோஷ வேளையில் மாலையில் சிவன் கோயிலுக்கு செல்ல வேண்டும். நந்தி தேவருக்கு நடைபெறும் அபிஷேக ஆராதனையில் கண்ணார தரிசித்து பிரார்த்தனை செய்தால் இல்லத்தில் சுபிட்சம் உண்டாகும். பலர் பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் கண்ட பின்னர் தங்களின் விரதத்தை முடிப்பது உண்டு. சாதாரண நாட்களில் வரும் பிரதோஷத்தில் இருக்கும் விரதத்தை விட முக்கியமாக இந்த தினங்களில் வரும் பிரதோஷம் சிறப்பு மிக்கதாகவே இருக்கிறது. முக்கியமாக பிரதோஷத்தில் சிவனாரை நினைத்து வீட்டில் விளக்கேற்றி சிவஸ்துதி பாராயணம் செய்யுங்கள், ருத்ரம் சொல்லி வழிபடுங்கள். அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.